அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் ரிக்கா ஏரியாவில் ஏற்பட்ட தீ விபத்துக்கான காரணத்தை வெளியிட்ட உள்துறை அமைச்சகம், kuwait முழுவதிலும் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் அதிரடி செக்கிங் ஆரம்பம். மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து நகைக்கடையிலிருந்து திருடப்பட்ட எட்டு லட்சம் kuwait dinar மதிப்பிலான தங்க நகைகள் இந்தியர், பாகிஸ்தான் மற்றும் குவைத்திக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஹஜ் புனித யாத்திரை செய்ய வந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் பேரை தடுத்து நிறுத்திய சவுதி அரேபிய அரசு. அடுத்து kuwait டிரைவர்களுக்கான முக்கிய தகவலை வெளியிட்ட த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் ரிக்கா ஏரியாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஆறு பேர் வரை உயிரிழந்துள்ளார்கள். இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த தீ விபத்தால் ஆறு பேர் மரணிக்க மிக முக்கியமான காரணத்தை கண்டறிய தீயணைப்புத்துறையின் செயல் தலைவர் பிரிகேடியர் ஜெனரல் மொஹதல் கெஹதானி அவர்களின் தலைமையின் கீழ் ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. முதற்கட்ட விசாரணையில் வெளிவந்த தகவல்படி இந்த தீ விபத்தால் வெளிநாட்டவர் மரணிக்க மிக முக்கியமான காரணமே அதிகமானவர்கள் அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கியிருந்தது எனவும், அதுபோல படிக்கட்டுகளில் வைக்கப்பட்ட பொருட்கள் மேல்மாடியின் கதவு பூட்டப்பட்டு இருந்தது. இதன் காரணமாகத்தான் உயிரிழப்புகள் அதிகம் ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. போன வருஷம் மங்காஃப் ஏரியாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டு ஐம்பது பேர் வரை மரணித்தார்கள். இந்த சம்பவத்திலும் உயிரிழப்புகள் அதிகம் ஏற்பட்டதற்கு முக்கியமான காரணமே படிக்கட்டுகளில் வைக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் மேல்மாடியின் கதவுகள் பூட்டப்பட்டு இருந்ததுதான். இப்போ kuwait முழுவதிலும் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தீவிர செக்கிங்கை மேற்கொள்ளுமாறு தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அலி சபா அவர்கள் அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள பிரபலமான நகைக்கடையிலிருந்து சுமார் எட்டு லட்சம் kuwait dinar மதிப்பிலான தங்க நகைகளை திருடிய குற்றத்திற்காக நான்கு பேருக்கு குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்த கூட்டத்தில் ஈடுபட்ட இந்தியர், அதாவது நகைக்கடையில் பணிபுரிந்த ஊழியருக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனையும், மேலும் நகை விற்பனையாளர் பாகிஸ்தானிக்கு பத்தாண்டு சிறை தண்டனை விதித்து குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதுபோல இந்த திருட்டில் ஈடுபட்ட இன்னொரு தாய் மகள் ஆகிய இரண்டு குவைத்தி பெண்களுக்கும் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. இதுல பாகிஸ்தானி மட்டும்தான் குவைத்தை விட்டு தப்பி ஓடிவிட்டான். இப்போ இன்டர்போல் உதவியுடன் பாகிஸ்தானியை கைது செய்ய குவைத்துடைய காவல்துறை இறங்கியுள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் ஈதுல் அதா தொழுகையானது வருகின்ற வெள்ளிக்கிழமை காலை சரியாக ஐந்து மூணு மணிக்கு குவைத்தில் உள்ள மசூதிகள் மற்றும் ஐம்பத்தி ஏழு பொது இடங்களில் தொழுகை நடைபெறும் என இஸ்லாமிய விவகார அமைச்சகம் அறிவித்துள்ளது. அடுத்த தகவல், kuwait நாட்டில் புதிய போக்குவரத்து சட்டமானது கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அமுல்படுத்தப்பட்டது. இந்த போக்குவரத்து சட்டம் அமுல்படுத்தப்பட்டதிலிருந்து இதுவரை போக்குவரத்து விதிமீறல்கள் குறைந்துள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டுவது, போன் பேசிக்கிட்டே வாகனம் ஓட்டுவது போன்ற போக்குவரத்து விதிமீறல்கள் எண்பத்தி மூணு சதவீதம் குறைந்துள்ளது. மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது போன மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு விதிமீறல்கள் பதிவாகியுள்ளன. இதுவே மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எட்டு விதிமீறல்கள், அதாவது எண்பத்தி மூணு சதவீதம் போக்குவரத்து விதிமீறல்கள் குறைந்துள்ளன. அதுபோல வாகன விபத்துகளால் ஏற்படும் மரணமும் ஐம்பத்தைந்து சதவீதம் குறைந்துள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அதாவது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா வாகன விபத்துகளால் பத்து பேர் மரணித்தார்கள். இதுவே மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டு பேர் வாகன விபத்துகளால் மரணித்தார்கள் என குவைத்துடைய பொது போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், புனித ஹஜ் யாத்திரைக்கான அனுமதி இல்லாமல் சவுதி அரேபியாவின் மக்காவிற்குள் நுழைய முற்பட்ட சுமார் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு முஸ்லிம்களை சவுதி அரேபியா காவல்துறை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பியுள்ளது. அதுபோல ஹஜ்ஜுக்கான விசா பெறாமல் மக்காவிற்குள் நுழைய சவுதி அரேபிய அரசு ஏற்கனவே தடை விதித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருடா வருடம் கூட்ட நெரிசலால் பலர் ஹஜ் யாத்திரையின் போது மரணிக்கிறார்கள். இதில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா இல்லீகலாக ஹஜ் யாத்திரை செய்ய சவுதி அரேபியாவிற்கு வந்தவர்கள் என சவுதி அரேபியாவுடைய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதுபோல பிளாக் ஒர்க் விசாவையும் ஜூன் மாதம் முழுவதும் சவுதி அரேபிய அரசு தடை செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் உட்பட பதினாலு நாடுகள் இந்த தடையில் உள்ளது. ஹஜ் சீசன் என்பதாலேயே மற்ற பிற விசாக்களுக்கு சவுதி அரேபிய அரசு தடை விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃபிளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் சேர்த்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பத்தாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை எழுபத்தோரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினாலாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி எழுபது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் ஐம்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பத்தாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் ஐம்பத்தொம்போது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் ஐம்பது kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait ஐம்பத்தொம்போது kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு இருபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி மூணு தினார் நாற்பத்தொம்போது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் முந்நூற்றி ஆறு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.